Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்றைக்கு பெரிய அளவுக்கு கோலோச்சி அம்மையார் கனிமொழி அவர்கள் மிகச்சிறந்த அரசியலை செய்து கொண்டிருந்தாலும் கூட, தமிழ்நாட்டிலே சாராய ஆலையை மூடுவோம், மதுக்கடைகளை மூடுவோம், தமிழ்நாட்டிலுடைய இருக்கக்கூடிய பெண்கள் தாலி அறுக்கப்படுகிறது என்று அதிகாரத்திற்குள் வந்தவர் தான் அம்மையார் கனிமொழி அவர்கள். ஆகச்சிறந்த அரசியலை திறமையாக செய்து கொண்டிருக்கிறார். எல்லா ஒன்றிய செயலாளருக்கும் ஒரு இன்னோவா காரு, ஐம்பது லட்ச ரூபா பணம், பேரூராட்சி செயலாளருக்கு இருபது லட்ச ரூபா பணம், இப்படியெல்லாம் கொடுத்து பெரிய அளவுக்கு அரசியல் செய்து கொண்டிருந்தாலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னொரு முக்கியமான அரசியல்வாதி பிரமுகர் இருக்கிறார். அவர் தான் சண்முகநாதன். அவர் வந்து எந்த அமைச்சர் துறையில் வந்தாலும் ஆறு மாதம் தான் இருப்பார். ஜவுளித்துறை மற்றும் கைத்தறித்துறை அமைச்சராக ஆறு மாதம் இருந்திருக்காரு. இந்து அறநிலைத்துறை அமைச்சராக ஆறு மாதம் இருந்திருக்காரு. சுற்றுலாத்துறை அமைச்சராக இறுதியில் ஒன்றரை வருஷம் இருந்திருக்கார். சிறந்த அரசியல்வாதியாக இருந்திருக்கிறார், மாற்றுக்கிறது இல்லை. அவர் மீது ஆயிரம் விமர்சனங்கள் வந்தது, பெண்கள் விமர்சனம்லாம் வந்தது. அது அந்தரங்க விஷயம், அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல. இஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல. காங்கிரஸிலிருந்து அதிமுகவுக்கு வந்த ஜெயம் ஜெயபதி நடராஜன் நாராயணன் ஜெயபதி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து ஒன்றிய கவுன்சிலராக பணம் கொடுத்து வர்றாங்க. எல்லா அரசியல்லையுமே பணம் கொடுத்து தான் ஒன்றிய கவுன்சிலருக்கு வந்து சீட்டு கிடைக்க போகுது. யாருக்காவது பணம் கொடுக்காம வரப்போதா என்ன? நான் தான் ஒன்றிய செயலாளர், நேர்மையாக செயல்படுவேன் பாங்க. ஆனால் பணம் வாங்கிக்கிட்டு தான் ஒன்றிய கவுன்சிலருக்கு சீட்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒயின் ஷாப்ல இருந்தும் கமிஷன் வரும், ஒன்றிய கவுன்சிலையும் பணம் வாங்கிக்குவாங்க. நேர்மையாக புத்தம புத்திரர் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திருச்சி மாவட்டத்தில் சில பேர் உத்தம புத்திரர்களாக இருப்பார்கள். நம்ம பல ஒன்றியங்களில், மருங்காபுரி ஒன்றியத்திலேருந்து வையம்பட்டி ஒன்றியத்திலேருந்து எல்லா ஒன்றியங்களையும் நம்ம பார்க்குறோம். இங்கே ஜெயபதி நாராயணன் அவர்கள் வந்து ஒன்றிய கவுன்சிலராக வர்றாங்க, சேர்மனாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்த பிறகு திமுகவுக்கு போகிறாங்க. தன் கட்சியில வரக்கூடியவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு திறமையற்ற அரசியலாக சண்முகநாதன் இருந்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க சொல்றாங்க. edappadipalanichami தான் முதலமைச்சர் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் அங்கு வந்து கூவத்தூர்ல எல்லா திட்டமிட்டல் கொண்டிருக்கிற பொழுது செவுரேறி தாண்டி ஓடி போனவர் தான் சண்முகநாதன். ஓபிஎஸ் கிட்ட போறாரு, மறுபடியும் eps கிட்ட வந்துட்டாரு. இப்போ அதிமுக இருக்காருங்கிறது வேற விஷயம். சாத்தான்குளம் யூனியன் சேர்மனாக இருந்த ஜெயபதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போறாங்க. அதாவது காங்கிரஸ்லேருந்து வந்து இங்கே பணம் கொடுத்து சீட்டு வாங்கி வெற்றி பெற்று சேர்மனாக இருந்து பதவி சுகத்தை கண்டு சம்பாரிச்சுட்டு திராவிட முன்னேற்ற கழகம் போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி வந்த பிறகு. அப்ப சண்முகநாதனோட அரசியல் லட்சணம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்கன்னு சொல்லி தூத்துக்குடி அதிமுக தொண்டர்கள் வேதனையில இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களெல்லாம் நம்பி edappadipalanichami அரசியல் பண்ணா என்ன ஆகும்? அவ்வளவுதான். அதனாலதான் சொல்றோம், நிச்சயமாக மாற்றம் வரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மாற்றம் வேலுமணி மூலமாக இது நிச்சயம் வரும். கொடநாடு பிரச்சனையில் பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. வேலுமணி கிட்ட பொறுப்பு ஒப்படைப்பாங்க. வேலுமணி அம்மையார் சசிகலா கூப்பிட்டு பேசி இணைஞ்சிருவாங்க. ஓபிஎஸ் கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. சரி, ரைட்டு.
இப்போ அதே மாதிரி சொந்த கட்சியில் உள்ள திமுகவை திமுகவுக்கு அனுப்பிவிட்டு சண்முகநாதன் முன்னாள் சுற்றுலாத்துறை அமைச்சர் இது போன்ற துரோகங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அவர் துரோகம் செஞ்சாருங்கிறத தாண்டி வந்தாங்க, கட்சியில் இருந்தாங்க, காங்கிரஸ்லேருந்து ஜெயபதி வந்தாங்க, கவுன்சிலர் ஆனாங்க, சேர்மன் ஆனாங்க, சம்பாரிச்சாங்க, கிளம்பிட்டாங்க. இதுதான் அரசியல். அடுத்து வந்து அரசு கட்டிடங்கள், பேருந்து நிலையங்கள், மருத்துவமனை, தாலுகா அலுவலகம் இதெல்லாம் வந்ததை திமுக காங்கிரஸ் தொகுதிக்கு வந்து கமிஷன் வாங்கிட்டு இது பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க சண்முகநாதன் மேலே. அது இதெல்லாம் நம்ம வந்து சண்முகநாதன் எப்படி சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டாரான்னு பொதுவாக நம்ம திமுக அதிமுக அப்படின்னு பாகுபாடு இல்லாமல் எல்லாத்தையும் கேட்கும்போது சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக சிறந்த அமைச்சராக சண்முகநாதன் செயல்பட்டார் என்ற ஒரு நல்ல பெயரையும் சொல்கிறாங்க. இல்லை இல்லை சரியாக செயல்படவில்லை, அவர் வந்து பல விஷயங்களில் சல்லாபப்பட்டு எல்லா விஷயங்கள்லையும் கெட்ட பேர் வாங்கிட்டாங்க. அதனால தான் அம்மையார் ஜெயலலிதா வந்து அமைச்சர் பதவியை ஜவுளித்துறை கொடுக்கும்போதும் இந்து நலத்துறை கொடுக்கும்போதும் சுற்றுலாத்துறை கொடுக்கும்போதும் அப்பப்போ பதவியை பிடுங்கிறதுக்கான காரணம், ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறது என்பதே பெரிய விஷயம். அது ஒரு ஆறு மாதம் வரலையும் தக்க வச்சுக்குவாங்களான்னு பார்ப்பாங்க. அம்மையார் ஜெயலலிதா வந்து சாதாரண ஆள் கிடையாது. என்னென்ன தவறுகள் எந்தெந்த அமைச்சர்கள் செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டு மக்கள் போடுகிற மனுவையும் மற்றும் எம் என் நடராஜன் அவர்கள் இது போன்ற அமைச்சர்கள்லாம் எந்தெந்த அமைச்சர் தவறு பண்றாங்கன்றதை எம் என் நடராஜன் அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு கடிதம் அனுப்புவார். நம்ம ஏற்கனவே செய்தியாக போட்டிருக்கோம். அந்த கடிதத்தெல்லாம் சுக்குநூறாக கிழிச்சிட்டு வேற கோபத்தில் மறுபடியும் ஒட்ட வச்சு பார்த்து படித்து பார்த்துட்டு அமைச்சர் பதவியை நீக்கின சம்பவம்லாம் நடந்திருக்கிறது. இப்போ ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியில் ஸ்ரீவைகுண்டம் என்ற ஒன்று ஒன்றியம் இருக்கிறது. கருங்குளம் ஒன்றியம், ஏரல் ஒன்றியம், ஆழ்வார் திருநகரி ஒன்றியம், சாத்தான்குளம் ஒன்றியம். இந்த சாத்தான்குளம் பிரச்சனை நடந்ததும் இந்த ஸ்ரீவைகுண்டத்தில் சட்டமன்ற தொகுதிக்குள்ள தான். இதில் இன்னொரு விஷயம் நம்ம இறுதியாக சொல்கிறோம். கருங்குளம் சேர்மன் வந்து தேர்தலுக்கு பிறகு திமுகவுக்கு சென்று விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஆக இப்படி சண்முகநாதன் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் பல்வேறு வீழ்ச்சிகளை சந்தித்திருக்கிறார், பல்வேறு துரோகங்களை செய்திருக்கிறார், பல வகையிலான சம்பாரிச்சிருக்கார். எந்த சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சரும் இங்கே வந்து ஐநூறு கோடிக்கு மதிப்பு குறைவில்லாமல் சம்பாரிச்சிருக்காங்களே, இதெல்லாம் யார் தட்டி கேட்கிறது? சரி, ரைட்டு. இப்போ ஓபிஎஸ் அணிக்கு போன புவனேஸ்வரன் என்ற ஒருவர் வந்து ஆக சிறந்த சிறந்த அரசியல்வாதி, சிறந்த ஒரு கட்சிக்கு விசுவாசமானவர். ரெண்டாயிரத்தி பதினாறில் புவனேஸ்வரனுக்கு சீட்டு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் இவருக்கு சீட்டு கொடுத்திருந்தா சண்முகநாதன் போன்றவர்கள் இந்த ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியை மிகவும் பின்தங்கிய நிலையில கொண்டு போயிருக்காரு. இதே புவனேஸ்வரன் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினாறுல சீட்டு கிடைத்திருக்கும் பட்சத்தில் புவனேஸ்வரன் இந்த ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியை தூத்துக்குடி மாவட்டத்திலே முதன்மை தொகுதியாக வளர்ச்சியில கொண்டு வந்திருப்பார். அந்த அளவுக்கு பொதுநலனாக செயல்படக்கூடியவர், சிறந்த பண்பாளர், சிறந்த ஆன்மீகவாதி, சிறந்த பண்பாளர், யாருக்காக வந்தாலும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவம் உள்ளவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வகையில பார்க்கும்போது சண்முகநாதனுக்கு புவனேஸ்வரன் எப்போ எவ்வளவோ மேலு, நல்ல அரசியல்வாதியா ஏன் சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கு. இவர் இன்னைக்கு ஓபிஎஸ் அன்னைக்கு போயிருந்தாங்க கூட சுயேட்சையாகவே நின்றாலும் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு ஓபிஎஸ்க்கு போனாரு போகலங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஓபிஎஸ் அன்னைக்கு போனது ஓபிஎஸ்க்கு ஒரு பலம், ஓபிஎஸ்க்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு புவனேஸ்வரன் ஓபிஎஸ் அணியில மாவட்ட செயலாளராக இருக்காரு. இந்த புவனேஸ்வரன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவருக்கு சீட்டு கொடுத்திருந்தா நிச்சயமாக ஒரு நல்ல துறையை இவருக்கு கிடைத்திருக்கும். அருமையான ஒரு மாவட்ட செயலாளராகவும் அருமையான ஒரு அமைச்சராகவும் செயல்பட் செயல்பட அருமையான ஒரு வாய்ப்பை எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்க தவறிவிட்டது. சதிவேலைகள் செய்திருக்கிறார். புவனேஸ்வரனுக்கு எதிராக சண்முகநாதன் சதிவேலை இது செய்திருக்கிறார். அதனால தான் புவனேஸ்வரனுக்கு சீட்டு கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் பொதுமக்கள் தகவல் சொல்றாங்க. இனி வரும் காலகட்டங்களையாவது சண்முகன் நல்ல அரசியல்வாதியாக இருப்பார். ஆனால் அது கேள்விக்குறிதான். அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் நம்ம ழகரம் பத்திரிகையிலே பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டோம். அதே நேரத்தில் இந்த புவனேஸ்வரன் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு, அவர் எந்த கட்சியில் இருந்தாலும் சுயேட்சையாக நின்னாலுமே வெற்றி பெறாரு. இப்போ ஓபிஎஸ் அணியில் இருக்காரு. நிச்சயமாக அவர் போன்றவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் நிச்சயமாக ஸ்ரீவைகுண்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருந்திருக்கும், மக்களுக்கும் நல்ல பயனுள்ளதாக இருந்திருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம், கருங்குளம், ஏரல், ஆழ்வார் திருநகரி, சாத்தான்குளம் போன்ற ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு நடுநிலையான சேர்மனை கொடுத்துருப்பாரு, நடுநிலையான பேரூராட்சி தலைவர் கொடுத்துருப்பாரு, நகராட்சி தலைவர் கொடுத்துருப்பாரு. ஆக மொத்தத்தில் புவனேஸ்வரனை எடப்பாடி பழனிசாமி கைவிட்டு விட்டார் அப்படிங்கிறது தான் சொல்லணும். அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம். அதே போல் அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் அவர் ஆளுங்கட்சியாக இருந்த காலகட்டத்தில், கட்சியை நிர்வாகம் பண்ணியிருக்க காலகட்டத்தில் புவனேஸ்வரன் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் ஸ்ரீவைகுண்டியம் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி நல்ல ஒரு வளர்ச்சி நிலைக்கு வந்திருக்கும். அதை தவற விட்டு தவற விட்டு விட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளும். வரும் காலகட்டங்களுக்கு வரும் காலகட்டத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் புவனேஸ்வரன் என்ற நபரைத்தான் அந்த ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியில் உறுப்பினராக நாங்கள் தேர்வு செய்வோம் என்று கட்சி சார்பற்ற பொதுமக்களை தெரிவிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களும் திமுகவை சார்ந்தவர்களே புவனேஸ்வரன் சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரணும். நல்ல மக்கள் பணி செய்யக்கூடியவர், நல்ல தாராளமயமானவர், மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய நல்ல மனிதர் என்று சொல்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக நமக்கு கிடைத்த தகவல் புவனேஸ்வரன் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணுங்கிற வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.